எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். நமக்கு பின்னாடி நெல்லெல்லாம் அறுத்துக்கு இருக்காங்க, நடவு நட்டது. இனிமேல் விதப்பு வச்சது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா இருப்பாங்க. நம்ம எங்கேயாவது போனால் அந்த பக்கம் வயக்காடு பக்கம் போவோம். அது வரைக்கும் நம்ம இன்றைக்கி கரை பக்கம் வந்தாச்சு, ஆரம்பிப்போமா? குட்டியம்மா, உங்களுக்குலாம் அந்த கொடி வேணாமாக்கம், மற்றதெல்லாம் திண்டுக்கு இருக்காங்க. இந்த ஒரு சிறுசு கூட ஏதோ பிடிச்சி ஆவிக்கு இருக்கு. நீ நெத்து ஆவிக்கு இருக்கு, சீம நெத்து. இந்த ஒன்று இந்த இதாக இருக்குங்க, பூ இருக்குது. இந்த தேர ஆறு ஆளுங்க நெத்து ஒன்று விழுகுது. திண்டுக்க அந்த கொடி தின்ற ஆளுவர். கொடிக்கு பஞ்சம் இல்லைங்க. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தாலும் தின்றாங்க பசங்க. ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் பாடி போட்டோம்னா காப்பிடி வயிறு வச்சவளுக்கு காப்பிடி கால் மணி நேரத்தில் வயிறு நம்பிடும். அந்த தூரத்தில் தெரியுதுல, இது எல்லாமே விதப்பு, நடவு இல்லை. அதனால தான் இனிமேல் லேட்டாக இருப்பாங்க. அங்கிட்டு தூரத்தில் தெரியுதா, தூரத்தில் உங்களுக்கு தெரியும் ஒரு மஞ்சள் கலர் இருக்கும். அதெல்லாம் நடவு நட்டது, அதெல்லாம் இனிமேல் அறுப்பாங்க. நம்மளாம் போகணும். அந்த பக்கத்தூர் அங்கே ஒரு முள்ளு முள்ளாக தெரியுதா காமிச்சல, அந்த பக்கம் வந்து எனக்கு காட்டுறேன். ஆய் சும்மா இரு. அந்த முள் வந்து பக்கத்தூருக்கு அம்மா, அந்த பக்கம் போகணுங்க. அங்கே தான் பாதி ஆடெல்லாம் போய்க்கிருக்காங்க. நம்ம ஒரு மலங்காட்டு ஆடு பார்த்தோம்ல, அவங்க எப்பயுமே அங்கே தான் போகிறாங்க. நம்ம இன்றைக்கி அங்கே போவோம். இந்தா இதெல்லாம் இழுக்கவே தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தெனாவட்டு திண்டுக்கு இருக்கா பாதி, இது இழுக்கவே தேவையில்லைனா. கச்சா எங்கே வர? நேராக வர்றேன். எங்கே வர்ற? இங்கே தான் வர்றியா? இந்த மரத்தில் பூ தான் இருக்குது. ஓ என்னதான் ராவு கண்ணுமை, உனக்கு இந்த பூ பூ உசுராக இருக்க வரு. பூ பூ ராவு எப்படி தேடுறாள் தின்றா வரு. இதில் என்ன வந்தா ஒன்று ஒன்று இருக்குது பிஞ்சு, அதுதான் விழுந்திருக்கு. ஆனால் பாதி பேர் தான் இப்போ கொடி தின்றாங்க. இந்த பலூன் தின்றா, இந்த ஊமச்சி மைக்கேல் நம்ம ஸ்கைஃபாலே தின்றா. பாதி பேர் நெத்துறா வராங்க. ஏதோ திண்டா சரிதாங்க. ரெட்டை சுழி ரெட்டை ரெட்டை என்ன நெத்து தின்றியா? இங்கே ஒன்றும் இல்லையே. ஓடு ஓடு. இந்த அவன் போகிறாங்க, அவன் மரம் மரத்துக்கு ஓடுவாங்க. நான் ஸ்கைஃபாலு ஒன்றையும் கெடுத்துட்டா எல்லாம் நல்லா மேய்ச்சிக்கிறேன் கொடியை அவளையும் கெடுத்துட்டாங்க. கடைசியாக நம்ம சூர்யா, சின்னவன், பெரிய அமைச்சர், சின்ன அமைச்சர் எல்லாம் இருக்கும்போது கரை பக்கம் வந்தால் ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் கழிச்சு வந்தால் இவங்க ஒன்று கொடியை தின்றாங்க, அதிகமாக நெத்து தான் ராவுறாங்க. அதனால் நம்ம இப்போ தண்ணிக்குள்ளே போக போகிறோம். தண்ணிக்குள்ளே ஒரு கரை இருக்குது, அந்த வழியாக போய் நான் நாட்டுக்கிற வழியாக இருக்க ஒரு அந்த மரத்துக்கு நேராக போய் ஏற போகிறோம். அப்படியே போய் ஏறுவோம். தண்ணிக்குள்ளே தான்டா போக போகிறோம். அதுக்குள்ளே என்ன தண்ணியாக குடிக்கிறீங்க? எந்த கரைக்கு போக போகிறோம்? அந்த ஒரு கரை இருக்கா உங்களுக்கு தெரியுதா? அந்த கரைக்கு தான் நம்ம போக போகிறோம். அப்படியே ஏறி பார்டரை கிராஸ் பண்ண போகிறோம். என்னங்க இதில் இன்னும் தண்ணி கிடக்கு. தண்ணி இது மட்டும் தண்ணி கிடக்கு, மற்ற பக்கம் நல்லா காஞ்சிருச்சு. இதுக்குள்ளே வருவாங்களான்னு தெரியலையே. ஆனால் பாதை இருக்குது, ஆனால் அவங்க வருவாங்களான்னு தெரியலையே. அவங்கள கொண்டு போகணுமே. ரொம்ப தண்ணி கிடக்குங்க, இதில் கிடக்கிறது கஷ்டம். ஆனால் சின்ன சின்ன குட்டியெல்லாம் இதுவும் கிடக்காது. அதனால் நான் நினச்சேன் தண்ணி குறைஞ்சிக்குன்னு நினச்சேன், ஆனால் குறையல. சரி பார்த்துக்குறோம் வாங்க, நம்ம சுற்றியே போகணும். உங்கள் அம்மாலாம் அங்கிட்டு போயிட்டா. அடுத்த தடவை நம்ம தண்ணி குறைஞ்சப்போ வந்துக்கிருவோம். இன்னும் தண்ணி குறையணுங்க. தண்ணி குறைஞ்சிச்சு பார்த்தா என்ன ரொம்ப ஏகப்பட்ட தண்ணி கிடக்கு. சின்ன குட்டி எல்லா குட்டியும் எப்படியும் இடுப்பு வரைக்கும் நினச்சி வாங்க. அது ஒரே நம்ம சுற்றியே போவோம். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அங்கிட்ட அங்கிட்டும் கொஞ்சம் இறம் இல்லாமல் இருக்கும். வாங்க பார்த்துக்கலாம். ஜோடியா இந்தா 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 தாண்டி ஓடியா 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 பா. ஆ பா பா அந்த நிற்கிறேன் வா. ஓடியா ஓடியா ஓடியா. நம்ம ஓடியா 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 ஓடியா. அத்தே அவன் விட்டுட்டு ஓடிட்டாங்க போ. இந்தா இருக்காங்க ஒரு பாரு பாரு, ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டாங்க. கருவச்சி அத்தே கண்ணு தெரியுதா இல்லையா? போவியா? கருதை அறுத்துட்டாங்க. இந்த பக்கம் கருதுலாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கருதா இருக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சு, இப்போ அறுத்துட்டாங்க. நம்ம இந்த ஓரத்தில் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டே போவோம். ஏன்னா இந்த ஓரத்தில் என்ன மேய்க்கலாம். இந்த பக்கம் வெள்ளாம இல்லை, அதனால் பசங்க எதுவும் சம்பவம் பண்ண மாட்டாங்க. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மேய்ஞ்சிக்கிட்டே போட்டோம். இந்த பக்கம் தான் இறைய கொஞ்ச நேரம் திண்டாங்க. இப்போ இந்த நிறைய தின்னுங்க. இப்போ நடந்து போய்கிட்டே இருக்காங்க இவர். அங்கிட்டு பார்த்தீங்களா ரெண்டாவது பட்டம் விதப்பு போட்டிருக்காங்க. நெல் மொதல் போட்டு அறுத்துட்டாங்க. மொதல் நடவு, இப்போ வந்து விதப்பு. அதான் இதெல்லாம் விதப்பு தெரியுதா? இது வரைக்கும் இந்த அது வரைக்கும் போட்டிருக்காங்க. இனிமேல் இதில் அப்படித்தான் விதைச்சு விட்ருவாங்க. அடுத்த கட்டத்துக்கு தண்ணியை பொறுத்து, தண்ணி இருந்தால் குறைஞ்சிச்சு. அந்த தண்ணியை பொறுத்து கம்மாய் விதப்பு விதப்பாங்க நினைக்கிறேன் நெல். என்ன என்ன செய்த? உங்கள் அம்மா இந்தா இருக்கா அவரு, உங்கள் அம்மா இந்தா இருக்கா அவரு, உங்கள் அம்மா இந்தா திண்டுக்கு இருக்கா ஒரு பிஸியா. அம்மா தின்ட்டு வரட்டும். என்ன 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 என்னாச்சு? அதுக்குள்ளே தும்புறீங்க, பரட்டு பரட்டுன்னு தும்புறாங்க. மூக்கில் அந்த நூலாம்படை ஏறிச்சோலை தின்னுங்க கொஞ்சம். இந்த துத்தியை கடித்தாலே அப்படித்தான். நம்ம என்றைக்காவது பக்கத்தூர் கம்மாய்க்கு போகணும், போவோம் என்றைக்காவது ஒரு நாள். இப்போதைக்கு எங்கிட்டே கொஞ்ச நாள் விடுவோம். ஒரு நாள் அங்கிட்டு காட்டுறேன். கைப்பாலே நீ மட்டும் எங்கிட்டா போய்க்கிருக்கவரு, நீ வாடிக்கு எங்கிட்ட நான் போய் போனதுதானே. பாதை எங்கே இருக்குது? எங்கே வரும்? இங்கிட்டு வா, ஏறு மேலே இங்கிட்டு வா. ஓடியா ஓடியா ஓடியா. அடிச்சொல்லி கருவச்சி நாய் வருது ஒரு. அது கருவச்சி எங்கேயோ பயமுறுத்திட்டா. கருவச்சியை பாருங்க, ஓகே பயமுறுத்தி பயமில்ல கீழே இறங்க வச்சிட்டான். கருவச்சி அவ்வளோ பவரா நீ? ஓய் ஓடிட்டியா? தப்பிச்சிட்ட. இல்லாட்டி முட்டிருப்ப பயமில்ல. தென்னா விட்டலாம் சிக்குன்னா முட்டி பற கொட்டுருவா. எங்கே நண்டை மட்டும் காணும். என்னம்மா வித்தியாசம் பார்க்குறாடி? சின்ன பையன் அம்மாண்டிவேன். நீ என்னன்ற அம்மாண்டாம்மா என்னன்ற? என்ன குட்டியம்மா நண்டை பார்த்தியா? நண்டு வர்றாளா? இந்த வர்றான் நினைக்கிறேன். தோ வர்றாங்க. முடியா நண்டே? நண்டு நடுத்தேரு நண்டு எப்படி வரா வரும் பேசன்னு சொல்கிறான். அந்த வர வரி விட்டு போகிறாங்க. ஓடியா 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 ஓடியா. புளியங்காய் எதுவும் எடுத்தீங்களா? புளியங்காய் ஒரு ஒன்று இருக்குது. திம்பிங்களா? திம்பியா நீ? திங்க மாட்டேன். வரு நிறையா விதை இங்கே ஒரு விதையாக கிடக்குங்க. புளிய விதை தாங்க கிடக்கு. இருக்கிறதெல்லாம் பிறக்கி தட்டிருக்காங்க. நண்டே வா நண்டே, ஓடியா ஓடியா நண்டே, விட்டுட்டு போகிறாங்க. இங்கே ரெடியாக இருக்காங்க. இல்லைங்க ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரம், 10 நிமிஷம் ரெஸ்ட்டு. மெஞ்சு தவிச்சு போயிட்டீங்க, ரெஸ்ட் எடுக்கணும். என்ன கச்சா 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 என்ன தண்ணி ரொம்ப குடிச்சாலும் ஒரு மாதிரி மூச்சு விட்றா. இந்த பள்ளமேடு கரையில் வந்து நடந்து வரும்ல, அந்த ஏரி வரனால மூச்சு வாங்குறான். சின்ன குட்டியில் ஒன்றும் செய்தேன், ரெஸ்ட் எடு போவா. என்ன பொறுமையாக போய் அப்படியே இறக்கிறோம். வந்தாச்சு. நீ இதில் இறக்கிறோமா? இதில் இறக்குனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தா கச்சா உனக்கு ஒரு புளியங்காய் கொடுக்குறேன். புளியங்காட்டுற புளிய இது செடி திங்கு. இது திண்டா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்கும். கடிங்க, கடி கடி கடிடி மோந்து பார்க்குறேன். நான் அவ்வளோதானா? அது அவ்வளோ கடிக்க மாட்றாங்கப்பா. இங்கே பாரு இங்கே பாரு, நம்ம பெரிய குதிரை புளியங்காய் கடிச்சு போலிச்சு. நல்லா வாடி நல்லா வருவேன். இப்படி கடிக்க முடியாது. தனி நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா வரும். சில வரும் எதிர்ப்பு சக்தி கிடைச்சாலே நல்லா எந்த நோய் வராதுங்க. பரவாயில்லடி, புளியம் கடிச்ச போலிட்டா. யார் உங்கள் மம்மி சொல்லி கொடுத்த டைனோசரு? ஆ எப்படியா கடிப்பா. தங்க பாரு, இங்கே பாரு, தற்கூரி பிச்சு தரேன் பாரு. இந்த அண்ணன் பிச்சு தரேன் பாரு. அத்தியா தற்கூரி உள்ளே என்ன இருக்கு ஒரு? ஆ தின்னு, அப்படி தின்னு, அவ்வளோதான். அட்டி முழுங்கிட்டா. நீ செல்லப்படி ஓடியா வா, போ போ, வாங்க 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 வா, ஓடியா ஓடியா விட்டு கிளம்பிட்டா வரு. நண்டும் கிளம்பிட்டா, ஸ்கைபால் கிளம்பிட்டா. வேப்ப குலை கிடைக்காத காரணத்தினால் நம்ம பசங்கெல்லாம் காஞ்ச கொலையை கடிக்கிறாங்க. பசி தின்னுங்க, பட்டு போச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் ஊந்துரும் போல, இனிமேல் தான் தழுக்கும். அதுக்குள்ளே இந்த காஞ்ச புள்ளதே கடிங்க. இம்புட்டு கிடக்குங்க, இதுவே போதும். கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு கடிச்சாலே போதும். வா வா ஓடியா ஓடியா வாங்க வாங்க. இந்த இதுக்கு கோரப்பழத்துன்னு இவங்க எங்கிட்ட போகிறாங்க? எங்கிட்டு வாடா கோரப்பழத்துன்னு எங்கிட்ட போய் அடப்பாவிலா. குடியா இந்தா இந்தா இப்படியா இந்தா இருக்கு ஒரு தண்ணி, தண்ணியாக குடிங்க. இந்த பக்கம் கோரப்பழம் இருக்குங்க, கோரப்பழத்தை நடுவோம். அதுக்குள்ளே அங்கிட்டு போகிறேன். இந்த வரேன் பாரு நம்ம கபாலி நெட்டுக்கு தாங்க போகிறேன். ஏய் இங்கே வா, திரும்ப எங்கே போகிறீங்க? நில்லு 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 நில்லு. திரும்படா கபாலி திரும்படா. ரெண்டு கோரப்பழம் கோரத்தை கடுக்குடா, அதில் போய் கடிச்சிக்கிறா. ரெண்டு திரும்ப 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 அப்படியே திரும்ப திரும்ப திரும்ப. இந்த நெட்டு வரைக்கும் கோரப்பழம் நல்லா இருக்குங்க. பச்சை பசேன்ட்டு இருக்குங்க. வாய் கட்டுற கோரம் வந்துருச்சு. அப்படியே தண்ணி தான் இது, என்னவோ தண்ணியே கிடையாது. தவு தவு எல்லாம் மலிச்சு மலிச்சு தவுங்க. இல்லாட்டி இவங்க ஒரு பாலம் கட்டிடுமா என்ன மாதிரி எவனும் உள்ளே இறங்க மாட்டேன்றாங்களே. தவுடி அத்தே தண்ணி கடிக்க போகுது, தண்ணி குடிக்கிறியா? இந்த தண்ணி குடிக்கிறனால அது சேர்ந்துக்கிடுச்சு. முதல்ல கழிஞ்சிச்சா அப்போ சேர்ந்துக்கிச்சு. இப்போ இவ கடிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிறோம். ஓடு ஓடு தவுறாங்க, உள்ளே போ, அவ்வளோதான். அத்தே தண்ணி கொஞ்சம் லைட்டாக சுடுதுங்க, அவ்வளோதான். ஓடியா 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 ஓடி. உங்கள் அம்மா உள்ளே ஓடி போயிட்டா, அவள் ஓடி போயிட்டா எப்பயா. ஓடியா பா பா ஓடியா. வரி குதிரை நெத்தி போட்டு மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக மேயிறாங்க. ஓ பாலம் கட்டுவான், பாலம் கட்டிடுவான். அத்தை அத்தை இரு வரேன் தூக்குறேன். வா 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 இந்தா இரு வரேன் இரு வரேன் இரு வரேன். இறங்குவியா? இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் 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 வரேன். இந்த தண்ணியை வேற கிடைக்க பயப்படுறா. இதை விட மோசமான தண்ணிலாம் கடந்தோம். அதெல்லாம் எப்படி? அவ்வளோதான். ஓடு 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 ஓடு. நம்ம நடந்து வரோம்ல, இந்த பகுதி தாங்க அதிகமாக விஷப்புல் இருக்கிற பக்கம். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், விஷப்புல் அது திண்டாலே ஆடு மாடுக்கெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே போதா புல் விஷப்புல் மாதிரி இருக்கும். அது இங்கிட்ட தாங்க இருக்குது, அதை கண்டுபிடிக்க முடியாது. ஆடு திண்டாதான் அதை கண்டே பிடிக்க முடியும். அப்படி ஒரு புல்லுங்க. நார்மல் புல் எனக்கா இருக்கும், விஷப்புல் தான். இந்த பக்கம் ரொம்ப கிட்ட வந்ததில்லை, இன்றைக்கி தான் ரொம்ப கிட்ட வந்தேன். ரொம்ப புதராக இருக்குங்க. நம்ம சுற்றியே வந்திருக்கலாமோ? நான் நண்டே உனக்கு பாதை தெரியுமா எந்த பக்கம் போகிறதுன்ட்டு? நடுத்தர நண்டு நீல நிறையா வரும் அந்த பக்கம். வெளில ஓடி போயிட்டாங்க, நீ நான் மட்டும்தான் இருக்கும். இந்த பக்கம் வெளியே ஏறணும், சரியான பாதை இல்லாமல் போச்சு. நம்ம நண்டு பை உள்ள எங்கிட்ட போகுது, அது பின்னாடியே நம்மளும் போனோம் வேணுங்க. போனால் தான் கேட்டா கூட்டுக்கு போயிடுவான்னு நினைக்கிறேன். நண்டே நான் பரவாயில்ல நண்டே, எனக்காக வெயிட் பண்ணுறியா? வரேன் வரேன் போ போ. நம்ம நண்டு பாசக்கார நண்டு. வா நண்டு ஓடியா போவோம். நடுத்தர் நண்டே நண்டே இந்தா நண்டே. எங்கே போயிட்டாங்க அவங்க? ஆளை காணோம். உனக்கு தெரியுமா எங்கிட்டு ஓடி போயிட்டாங்க தெரியல, எங்கிட்டு போயிட்டாங்க தெரியல. வருவாங்க, என்ன தெரிஞ்சு உள்ளே போயிருக்கணும். ஓடியா வா இந்தா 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 இந்தா. தட்டுனா ஓடிடுவாங்க, தட்டுறாங்க உயிரை கொடுத்து விடுவாங்க. ஓடியா வா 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 இந்தா இந்தா இந்தா. ஓடியா ஓடியா இந்தா இந்தா. ஒரு ரூபாயில காணாமே. அந்த ஸ்கைஃபால் போகிறாங்க. இந்த பொருளாக தெரியுது. அந்த வந்துட்டா வந்துட்டா. ஆனால் அவன் நம்ம பக்கம் எங்கிட்ட போகிறான். ஓடியா வா வா வா. வாங்க வாங்க வாங்க. மைக்கேல் வந்துட்டான். நம்ம யார்? சின்ன குதிரை பெரிய குதிரை இரட்டை சுழி. அப்புறம் கடைசியில் எவனோ வரல ரொலாக்ஸ்.
அப்படியா வா வா வா. எல்லோரும் வந்தாச்சான்னு தெரில, எல்லோரும் ஒன்று சேர்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த மரத்துக்கு ஓடுவாங்க. கொஞ்ச நேரம் மரத்து வரைக்கும் போகட்டு வெயிலுக்கு நிழல் பாட்டணுங்க. வருங்க, வெயிலுக்கு தாங்க மாட்டேங்குது எல்லாமே. வந்தாச்சு நாட்டுக்காரர்கள் மரத்துக்குள்ளே. நீங்களும் கொஞ்சம் நல்லா நல்லா இல்லை போய் நெத்து பறக்குங்க, இல்லாட்டினா செந்துட்டியை பறக்குங்க. பாதி பேர் முள்ளுக்குள்ளே இருக்காங்க, பாதி பேர் தான் வந்திருக்காங்க நம்ம பக்கம். வட ரோலக்ஸே எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்கப்பா. நாய்க்கு பயந்துக்கிட்டு தான் நான் பார்க்குறேன், எல்லாம் அசால்ட்டாக போகிறாங்க. உள்ள அந்த முள்ளுக்குள்ளே இருக்க இந்த மைக்கில் வந்து இருக்கான் பார். அங்கேருந்து இங்கே சுற்றி வர்ற மணி இப்போ 1 மணிக்கிட்ட ஆகி போச்சுங்க. இனிமேல் தான் நம்ம மேய்ச்சலே ஆரம்பிக்கணும். வயக்காடு பக்கம் நெல் அறுக்குறாங்க சத்தம் கேட்குது. நேற்று பார்த்தோம்ல ஒரு நெல் சிந்தி கிடக்குறல, அந்த இதான் அறுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அறுத்துட்டாங்கன்னா ஒரே நட்டு, சும்மா பயப்படாமல் எல்லாம் காடு இல்லையா, சும்மா விட்டுறலாம், நேராக போய் முட்டுறாண்டு. அதை விட்டு அந்த அங்கிட்டு ஒரு நம்ம புதற்குள்ளே மேய்ச்சம்பரு, அந்த புதர்கிட்ட வரைக்கும் தான் அங்கிட்டு கொஞ்சம் பரியுது. அங்கே மட்டும் விடக்கூடாது, அங்கே நல்லா புல் கிடக்கு. ஈரத்துக்கு அந்த அளவுக்கு நம்ம பசங்க ஏற மாட்டாங்க. அதனால் பண்ணி அந்த பக்கத்துக்கு நிறைய படுத்துருக்கு. அதனால் பண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஓடி போயிடும். பகலில் நைட் நேரம் வந்தால் தான் நம்ம கைமாயிடுவோம், பகல் நேரம்னா அது ஓடி போயிடும். ஆனால் இது அறுத்தா இந்த நெல் அறுத்தா நம்ம ஓடி போயிடலாங்க. என்னாச்சும் அறுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நேராக இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். நேராக போனோம்னா அங்கே போயிடலாம். அதுக்கப்புறம் எந்த பக்கம் புல் இல்லை, சும்மா எந்த பக்கம் புல் பச்சை இருக்குங்க. என்ன சரி சரி வாங்க, எல்லாம் வேண்டாம் வரட்டும். இதை விட இன்னைக்கு நேற்று இன்னைக்கு நல்லா நெத்து கிடக்கு, நல்லா தின்றீங்கடி. காஞ்ச நத்தா கிடைக்குது, காஞ்ச நத்தா கிடைக்குது. என்னடா இங்கே தேடிக்கிறீங்க, அங்கே போய் தரேன். அங்கே பாரு கைப்பால் பாரு, நல்லா எடுத்து பிடிச்சிட்டான். அடிச்சிலே அடிச்சிலே பாரு, அவன் எங்கே தேடிக்காரு. அடா பாய் பாய் உள்ள இவங்கெல்லாம் காலி வந்துட்டாங்க. பெரிய குதிரை பெரிய குதிரை சின்ன குதிரை எந்த இருக்காளா பெரிய குதிரை. இங்கே பாரு எங்கிட்டு முண்டிக்கு இருக்கா பாரு. குட்டியம்மா நீ எனத்தான் சொல்ல, அங்கே போ, உங்கள் பாட்டி எங்கே போய் திண்டு இருக்கா பாரு. அவள் காலி வந்துட்டான். இங்கே பாரு பெருசா தற்கொரு இங்கே விழுந்துச்சு. இந்த ஒரு யாரும் பார்க்க மாட்டாங்க. கீழே பாரு, வீட்டில் விழுந்துச்சேன் இந்த பக்கம். தற்கொரு ரொம்ப கிடக்கு ஒரு முடியாட்டா சரி இந்த இருக்கே பாண்டை ஓம் சே. அவ்வளோதான் போ. நான் கண்ணுமை நான் அவ்வளோதான். எல்லாம் காஞ்சு போனால் தான் எல்லாம் பச்சையாக இருக்குது. கேட்குதாங்க? கேட்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கிற சத்தம் கேட்குது. இந்த பக்கத்தில் தான் அங்கே தான் அறுக்கிறாங்க. இந்த இதை அறுத்துட்டாங்க. இன்னும் நம்ம பயப்படாமல் கூசாமல் போகலாம் அது வரைக்கும். அதுக்கு அங்கிட்டு இருக்கிறது இன்னும் கொஞ்ச நேரம் அறுத்துட்டாங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன புல் தான் அங்கே கருக ஆரம்பிச்சிடும். மார்கழி மாற்ற மழை வந்துச்சு, புல் வர அப்படியே காஞ்சி கருவாடாக போச்சு. 2-3 இந்த பாலாட்டம் கூட தான் ஏதாவது முட்டி போட்டு முட்டி போட்டு தின்றாங்க. அது கொஞ்சம் பால் சத்து இருக்கனால வேறு வழி இல்லை. செம்பரியாடு 1-2 திண்டாலும் அது மிச்சம் கிடக்குங்க. நீங்கிட்ட முள் வேறு வெட்டுறாங்க போல. ஆமாம், முள் வெட்டுறாங்க, புல் இருக்காது. சரி வாங்க வேறு இடத்துக்கு பார்ப்போம். தூ என்ன கச்சாது, என்னது அது? கருதை அறுத்துக்கு இருக்காங்க, இன்னைக்குள்ளே அறுத்துருவாங்க. கொஞ்ச நேரம் நல்லா அந்த கொஞ்சம் கொஞ்சம் காஞ்ச புல் இந்த அங்கிட்டு மின்னி கோலை சின்ன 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 விட்டு அப்படியே ஒன்று இந்த புதருக்குள்ளே போகணும். இல்லாட்டினா அந்த கருதை இருக்காங்களா அந்த அதை சுற்றி அங்கிட்டு ஒரு புதர் இருக்குது, அதில் விடணும். எதுலையாவது ஒன்று விட்டால் தான் கொஞ்சம் காஞ்ச புல்லை கடிச்சதுக்கு அந்த பச்சை புல்லை விறுவிறுன்னு கடிப்பாங்க. ஒரு மணி நேரம் நம்ம அங்கேயே மேய்ச்சிட்டு ஃபுல் பண்ணிட்டு தான் நம்ம இங்கேருந்து நகர்த்தே கிளம்புறோம். நம்ம இனிமேல் அந்த முள்ளுக்குள்ளே போக முடியாதுங்க. அந்த முள்ளுக்குள்ளே இந்த முள்ளெல்லாம் வெட்டுறாங்க. இனிமே அந்த பக்கம் நெத்து பறக்க முடியாது. ஏய் நண்டு, அவன் என்ன ஓடுறான் இந்த ஓட்டம்? நேற்று போன ருசிக்கு போயிட்டாலோ? அந்த பசிக்கு தான் இப்போ போயிட்டா பையன் உள்ள. நீ வா, ஓடியா வா, போ, புதருக்குள்ளே போகிறாங்க எல்லாரும். ஓடியா ஓடியா கபாலி, இந்தா வா வா, ஓடியா ஓடி நண்டே, வாங்கடா வாங்கடா. இந்த அளவுக்கு உள்ளே போய் கொஞ்ச நேரம் கொலையை தின்ட்டு வரும்டா. ஒரு அரை மணி நேரம்னா இருந்தா போதுங்க. இந்த அளவுக்கு பச்சை இப்போதைக்கு எங்கேயும் கிடைக்காது. ஓ, ரொம்ப வெயில் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. சரியான வெயிலுங்க. ஆடுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கே ரொம்ப மூச்சை பிடிக்கிற மாதிரி இருக்கும். காற்றடிக்காமல் இருக்கனால மூச்சை பிடிக்குது. ஆடெல்லாம் கருப்பான ஆடெல்லாம் ரொம்ப வெயில் தாங்குதுங்க வெயில். நம்ம சின்ன எல்லாம் குட்டியில் என்ன பண்ணுன்னு தெரியல. இது கொஞ்சம் தர குளு குளுன்னு இருக்கனால இந்த முள்ளுக்குள்ளேயே விடுவோங்க. ஒரு 3 மணி வரைக்கும் வெயில் எப்படி தெரியும், சுள்ளுன்னு அடிக்கும். எனக்கு தெரியும், நல்லா தெரியும். அக்னி அடிக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் அக்னி கிடையாது. அக்னி வரத்துக்கு நாள் கிடக்கு. இப்பயே இந்த போடு போடுது. ரெண்டே வாரு மஞ்சள் பூ பூத்தா நல்லா கொக்கர வழி வந்துருச்சுங்க. இதான் ஒரு காலத்தில் இந்த ஃபுல்லாக அந்த முள்ளுக்குள்ளே இருந்துச்சுங்க. அந்த சீசனே வரல, என்னன்னு தெரில. அப்படி ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு சீசன் மாறிக்கிட்டே இருக்குது. எப்பயும் கரெக்டாக வரும், அந்த வட்டம் வரல. அந்த பூ பூவாக கடிக்கிறா அவர். நல்லா கொஞ்சம் கொலையச்சத்துக்கு அடித்தா வரும். நம்ம பூ பூவாக கடிச்சிக்கிட்டு வெள்ளாடு இப்படி தான் பூ பூவாக கடிக்கும். செம்பிளி ஆடாக தான் அடிப்புள்ள மட்டும் நல்லா தின்னு மேலே புள்ள விட்டுரும். எல்லாம் வளர்த்து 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 தும்புறாங்க, புரட்டு புரட்டுன்னு தும்புறாங்க. பூச்சி மூலாம் படம் இருக்கா, நாளாக ஒருத்தர் தும்புனா எல்லா ஆடு பிரித்து பார்த்துருந்துங்க. அத்தே அந்த இடத்துல டேஞ்சர் இருக்குது. ஓ அதான் வெள்ளாடு ஒரு முட்டை ஒரு ஆடு தும்புச்சுன்னா இருக்காலாம் மேயாது வேறு. அப்படி கடி ஸ்கைஃபால் நல்ல கொடி படர்ந்த செந்தட்டி நல்லா படர்ந்துச்சு. ஏற்கனவே மொதல் கடைசியில் வரும்போது இழுத்து விட்டுது. திரும்ப அப்போ தென்னாவிட்டு திண்டா இப்போ நம்ம ஸ்கைஃபால் தின்றதுன்னு இழு, அவ்வளோதான், இழுத்து இழுத்துன்னு. நீ எங்கே போகிற? பசங்க வெளியே ஓடியான்ட்டாங்க பார்த்தியா? ஒருத்தன் தும்முனானே இருக்கல ஓடியான்ட்டாங்க. இவங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நண்டு எங்கே இருக்கான்னு பார்க்கணுங்க. சம்பவம் பண்ணி விட்ருவான் நடுத்தர் நண்டு. அவ்வளோ காணோம். நல்லா மேய்ச்சிக்கிருக்கு. இப்போ ஒருத்தி முட்டை வெளியே போயிட்டா வச்சா நெல் பறக்க நாய் வாழை நிமித்த முடியுமா? இவ்வளோ நிமித்த முடியாது, நாய் வாழை நிமித்த முடியாது. உம்சேய் உன் ஃப்ரெண்டு தென்னாவட்டு கூட நல்லா மேய்கிறாங்க. எங்கேயோ இருந்தா எங்கிட்டோ எங்கிட்டோ இருந்தா பாரு. நம்ம நண்டு கூட அந்த அன்றைக்கி மேய்கிறாங்க. நேற்று விட்டு எடுத்தா தொடர்றாங்க. விட்டாங்க பசங்களா. கருவாச்சியை நத்தி போட்டோம் சுற்றி பார்க்குற ஆளுங்க இருந்தா இங்கே ஒரு நெல் இருக்குது, அதுக்கு தான் டார்கெட் பண்ணுற ஆளுங்க. அப்போ வந்து டார்கெட்டு இங்கிட்டு போகலாமா அங்கிட்டு போகலாமான்ட்டு. அது இப்போ தான் அங்கே பறிஞ்சிக்கு இருக்குது. இன்னும் ஒரு மாதம் மேலே ஆகும். இங்கிட்டு உள்ளே வந்து பார்த்தா இருக்க இருக்க அப்போ வந்த புல்லை விட இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே புல்லெல்லாம் மின்னி குள்ளெல்லாம் கருக ஆரம்பிச்சிருச்சுங்க. புழு அதிகமாக திண்டு திண்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே போச்சுங்க. பாருங்க எல்லாமே மஞ்சள் மஞ்சேன்னு வரப்போகுதுங்க. இந்த முள்ளுக்குள்ளேயும் புல் தாங்காதுங்க ஒரு வாரத்தை கூட. நான் கூட தாங்கும்னு நினச்சேன், ஒரு வாரம் கூட தாங்காதுங்க. ரொம்ப புழுவெல்லாம் இருக்குது. அதனால தான் தும்மிக்கிட்டே இருக்கேன். ஆடெல்லாம் சரியாக தின்ன மாட்டேங்குது. சப்பா ஒரு வழியா உள்ளே போயிட்டு வெளியே வந்தாச்சுங்க. இன்றைக்கி ரொம்ப நேரம் உள்ளே நின்றதுக்கு அதுக்கும் உள்ளே அப்படியே இந்த வண்டு ஒன்று ஆயுதுங்க. உள்ளே ஒரு அது வேறு கதம்ப வண்டுன்னு சொல்லுவாங்க, அது வேறு ஆயுதுங்க. அதை கடிச்சுன்னா அவ்வளோதான், வீங்கு வீங்க வந்துக்கிட்டே இருக்கும். உள்ளே மோசமாக இருக்குது. ஆடு மாடெலாம் அதை கடி தாங்க முடியல அப்படியே தங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நாளைக்குள்ளே வீங்கிருங்க அந்த ஆடுக்குள்ளே. அது ஒரு மாதிரி விஷ வண்டு மாதிரி இருக்கும். நான் ரொம்ப விஷம் இல்லை, சும்மா கதம் வண்டு மாதிரி.
நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஓடியா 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 ஓடியா, மாடு முட்டை பப்புது. ஓடியா அங்கே அங்கே மாடு இருக்குடி, மாடு மாடு பார்த்து முட்டை பப்புது. ஏய் வரைக்குறா முட்டை பப்புது ஒன்று அங்கே தெளிவா. வா ஓடியா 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 ஓடியா. ரோலெக்ஸே ரோலெக்ஸே வீட்டுக்கு வரலையாடா? திரிசா நீ வரலையா? மேய்ங்க, மேய்ஞ்சிட்டு சொல்லுங்கள், ஃபோன் போடுங்க, வந்து சாயந்தரம் பிக்கப் பண்ணிக்கிறேன், விட்டுட்டு போகிறேன். விட்டு பார்த்து பொறுமை மேய்யே, உன் பிள்ளைய நான் கூப்பிட்டு போகிறேன். வாங்க ரெண்டு பேரும் போவோம், ஓடி வாங்க வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா. வரலையா? சரி நீங்களும் இருங்க, ஃபோன் போடுங்க, விட்டுட்டு போகிறேன். கருவச்சே நீ மட்டும் வாடி, ஒரு ஓடியாரு 50 உசுரை கொடுத்துட்டு நீங்களாம் ஓடி போயிட்டாங்க அவங்க. கடைசியில் ரெண்டு ஜீவராசி ஓடியாது ஒரு ரெண்டு பேர் இந்த நெத்தி போட்டும் பலூனு பலூனில் இப்போ அசால்ட்டாக வர்றா. ஆனால் விட்டு போயிருந்து. ஆனால் அவங்க அம்மா வராங்க, உங்களுக்கு தெரியாது, ஓட்டா அவன் முன்னாடி போகிறான். இந்த மாதிரி பிள்ளைக்கு மொதல் ஆளை போய் பால் கொடுக்குற மாதிரி என்ன விதத்தில் ஊற, இந்த மரத்தை விட்டு அந்த மரம், அந்த மரத்தை விட்டு அந்த மரம், சரி எடுத்துருவா. நான் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்து விட்டது மக்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக ஒரு லைக்காக போட்டு சப்போர்ட் பண்ணி எங்களை காப்பாற்றுங்க, அவ்வளோதான். இதே மாதிரி புது வெள்ளை பெரிய வெள்ளை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுகிறது நான் உங்கள் டைமண்ட், அதாங்க வைரம். பாப்பமா அடுத்த வெளில பாப்பமா. இந்த ஒரு வாரம் வாய்க்காட்டில் நல்லா பச்சை இருக்கும். அந்த பச்சைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மேய்ஞ்சாங்கன்னா கொஞ்சம் பால் இருக்கும் பசங்களுக்கு. நேற்று இன்றைக்கி கொஞ்சம் நல்லா பால் ஊறுதுங்க. கொடி சீக்கிரம் 2 நாள் கொடியை விட்டு அடிச்சதில்ல, இன்றைக்கி நெத்து தட்டி விடல அவ்வளவு, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. விடு, நாளைக்கு பார்த்துக்குருவோம், நாளைக்கு சேர்த்து தட்டிக்கிறோமா. சரி, போய் பாய்.